எப்ப வாழ்ந்து யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? எகிப்தின் புகழ்பெற்ற ஃபாரோக்களின் கல்லறைகளுக்குள் தமிழ் மொழி ஒலித்திருக்கும்னு?
கிடைச்ச பல கல்வெட்டுகள்ல ஒரு பேரு மட்டும் திரும்ப திரும்ப வருது. அது சிகை கொற்றன். இந்த ஒரு பேரு தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனிதனோட உலகத்துக்கான கதவை நமக்காக திறந்து விடுது.
வாங்க, இந்த தமிழ் பிராமி வார்த்தைகளை நாம பிரிச்சு பார்க்கலாம். வர அப்படின்னா வந்த, கண்ட அப்படின்னா பார்த்தேன். பாத்தீங்களா, எவ்ளோ எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான வார்த்தைகள். அப்போ முழுசா மொழிபெயர்த்தா என்ன வருது? சிகை கொற்றன் வந்து பார்த்தேன்.
எகிப்திய பாரோக்களின் தேசத்திலே பண்டைய தமிழர்களின் காலடி தடம் என்ற செய்தியை பார்த்தபோது மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். உண்மையிலேயே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று எம்மவர்கள் கூறுகின்ற போது அதிலே உண்மையாகவே ஒரு உணர்வு பொதிந்திருக்கின்றது. அதனை அர்த்தப்படுத்துவதாக தற்போது எகிப்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற கல்வெட்டுக்கள் அமைந்திருக்கின்றன. அந்த கல்வெட்டுக்களிலே கிபி முதலாம் நூற்றாண்டு, மூன்றாம் நூற்றாண்டு அந்த காலப்பகுதியிலேயே தமிழர்கள் எகிப்து வரைக்கும் சென்றிருக்கிறார்கள். இது தொடர்பாக மேற்போக்காக கதைத்துவிட்டு செல்லாமல் ஒரு முழுமையாக ஒரு பார்வையை உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக பெர்ப்ளெக்சிட்டி ஏஐ உதவியோடு ஒரு ஆய்வை மேற்கொண்டேன். அந்த ஆய்வின் அடிப்படையிலே நோட்புக் எல்எம் என்கின்ற இன்னும் ஒரு ஏஐ கருவியுடன் இணைந்து ஒரு காணொளியை உங்களுக்கு தயாரித்திருக்கின்றேன். அந்த காணொளியை பாருங்கள்.
எப்ப வாழ்ந்து யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? எகிப்தின் புகழ்பெற்ற ஃபாரோக்களின் கல்லறைகளுக்குள் தமிழ் மொழி ஒலித்திருக்கும்னு? நம்ப முடியல இல்லையா? ஆனா ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு தமிழர் அங்க போய் தன்னோட பேரையே செதுக்கிட்டு வந்திருக்காரு. வாங்க, அந்த மர்மமான பயணத்தோட கதைய நாம இப்போ பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு பண்டைய இந்திய வணிகருக்கு அதுவும் எகிப்தோட மன்னர்கள் பள்ளத்தாக்குல என்ன வேலை? இந்த ஒரு கேள்விதான் பல வருஷமா ஆராய்ச்சியாளர்களையே குழப்பிட்டு இருக்கு. வாங்க, எகிப்தோட பாலைவன மணலுக்கடியில புதைஞ்சிருந்த அந்த பழங்கால கையெழுத்தோட தடயங்களை நாம இத தேடி போலாம்.
எந்த ஒரு மர்மத்தை அவிழ்க்கணும்னாலும் நமக்கு முதல்ல என்ன தேவை? ஆதாரம் இல்லையா? இந்த கதையோட முதல் ஆதாரமே ஒரு குளிர்ந்த இருட்டான கல்லறை சுவத்துல தான் கிடைச்சது.
ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை பண்ணி பாருங்களேன். பாரோக்கள் உறங்குற புனிதமான இடம், மன்னர்களின் பள்ளத்தாக்கு. அங்க சுத்தி வர எகிப்திய சித்திர எழுத்துக்கள், அதுக்கு நடுவுல சம்பந்தமே இல்லாம இந்திய எழுத்துக்கள். அட ஆமாங்க, இது நிஜமாவே தொல்பொருள் உலகத்தையே அதிர வச்ச ஒரு கண்டுபிடிப்பு.
இது ஏதோ ஒருத்தர் மட்டும் கிறுக்கிட்டு போன விஷயம் கிடையாது. ஒன்னில்ல, ரெண்டில்ல, கிட்டத்தட்ட முப்பது இந்திய கல்வெட்டுகள், அதுவும் ஆறு வெவ்வேறு கல்லறைகள்ல பரவி கிடந்திருக்கு. அப்போ பாருங்க, இது ஒரு திட்டமிட்ட தொடர்ச்சியான வருகையோட தெளிவான அடையாளம்.
ஆனா இதுல இன்னும் ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு. என்னன்னா, இது ஒரே குரூப் செஞ்ச வேலை இல்ல. தமிழ் பிராமி, சம்ஸ்கிருதம், பிராகிருதம்னு பலவிதமான எழுத்துக்கள் அங்க கிடைச்சிருக்கு. இது எதை காட்டுது? நம்ம இந்திய துணைக்கண்டத்தோட வெவ்வேறு மூலைகள்ல இருந்து மக்கள் எகிப்துக்கு வந்திருக்காங்க அன்னதுக்கு இதுதான் நேரடி சாட்சி.
இந்த கல்வெட்டுகள் வெறும் எழுத்துக்கள் மட்டும் இல்லைங்க, அது ஒவ்வொன்னும் காலத்தால மறைக்கப்பட்ட ஒரு செய்தி. சரி, இப்போ நாம ஒரு துப்பறிவாளர் மாதிரி மாறி இந்த பண்டைய கிறுக்கல்களுக்கு பின்னால இருக்கிற அர்த்தத்தை கண்டுபிடிக்கலாம். வாங்க.
கிடைச்ச பல கல்வெட்டுகள்ல ஒரு பேரு மட்டும் திரும்ப திரும்ப வருது. அது சிகை கொற்றன். இந்த ஒரு பேரு தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனிதனோட உலகத்துக்கான கதவை நமக்காக திறந்து விடுது.
வாங்க, இந்த தமிழ் பிராமி வார்த்தைகளை நாம பிரிச்சு பார்க்கலாம். வர அப்படின்னா வந்த, கண்ட அப்படின்னா பார்த்தேன். பாத்தீங்களா, எவ்ளோ எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான வார்த்தைகள்.
அப்போ முழுசா மொழிபெயர்த்தா என்ன வருது? சிகை கொற்றன் வந்து பார்த்தேன். இன்னைக்கு நம்ம டூர் போனா I was ஹியர்னு எழுதுறோம் இல்லையா? அதே மாதிரி இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் தன்னோட வருகைய பதிவு பண்ணியிருக்காரு. யோசிச்சு பார்க்கவே இவ்ளோ ஆச்சரியமா இருக்கு. சரி, கிறுக்கல பார்த்துட்டோம், அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா முக்கிய கேள்வி, அந்த கல்ல செதுக்குன அந்த கை யாருடையது? யார் இவரு இந்த சிகை கொற்றன்?
அவரோட பேரே ஒரு பெரிய க்ளூ கொடுக்குது. சிகைனா மகுடம் அல்லது கொண்டை, கொற்றன்னா அரசன் அல்லது தலைவன் அர்த்தம். ஒருவேளை அவர் ஒரு பெரிய வணிகக் குழுவோட தலைவரா இருக்கலாம், இல்லனா தன் சமூகத்துல ரொம்ப மதிக்கப்பட்ட ஒரு ஆளா இருக்கலாம். எது எப்படியோ ஒண்ணு மட்டும் நிச்சயம், அவர் ஒரு சாதாரண பயணி கிடையாது.
அது மட்டும் இல்ல, சிகைக்கொற்றன் ஒரு தடவை மட்டும் வந்துட்டு போகல. அவரோட பேரு எட்டு தடவை, அதுவும் அஞ்சு வெவ்வேறு கல்லறைகள்ல கிடைச்சிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? அவருக்கு அந்த இடம் நல்லா பரிச்சயமான ஒண்ணு. ஒருவேளை பல வருஷங்கள் கூட அங்க தங்கியிருந்திருக்கலாம். அவர் வெறும் ஒரு டூரிஸ்ட் இல்ல, ஒரு தொடர் பார்வையாளர்.
ஒரு தனிப்பட்ட மனுஷன் இவ்ளோ தூரம் பயணம் செஞ்சிருக்காருன்னா அது எப்படி சாத்தியமாச்சு? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கணும் இல்லையா? சிகை கொற்றன் மாதிரி நூற்றுக்கணக்கான பேர் பயணிக்க உதவிய அந்த பெரிய வரலாற்று சக்திய பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த கல்வெட்டுகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல தான் எழுதப்பட்டிருக்கு. அது எப்போ தெரியுமா? நம்ம இந்தியாவுக்கும் ரோமானிய பேரரசுக்கும் நடுவுல கடல் வழி வியாபாரம் உச்சத்துல இருந்த சமயம். பருவக்காற்றோட உதவியோட கப்பல்கள் இந்திய பெருங்கடலை கடந்து செங்கடல் துறைமுகங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு.
இது வெறும் சும்மா ஊர் சுத்துற பயணம் இல்ல, இது ஒரு மெகா வர்த்தகம். இந்தியாவிலிருந்து மிளகு, முத்து, தந்தம்னு விலை மதிப்பான பொருட்கள் ரோமுக்கு போயிருக்கு. அதுக்கு பதிலா அங்கிருந்து தங்கம் நம்ம நாட்டுக்கு வந்து குவிஞ்சிருக்கு. இந்த பெரிய வர்த்தகம்தான் சிகை கொற்றன் மாதிரி ஆட்களை பாலைவனத்தையே கடந்து Egypt ஓட இதய பகுதிக்கு கூட்டிட்டு வந்திருக்கு.
நம்ம சிகை கொற்றன் தென்னிந்தியாவிலிருந்து போயிருக்காரு. ஆனா அங்க கிடைச்ச மத்த கல்வெட்டுகள் மேற்கு இந்தியாவை ஆண்ட சாகா வம்சத்தை பத்தி பேசுது. அப்போ என்ன அர்த்தம்? இந்தியா முழுக்க இருந்து, அதாவது தெற்கு மேற்குன்னு பல பகுதிகள்ல இருந்தும் வியாபாரிகளும் பயணிகளும் இந்த நீண்ட பயணத்தை செஞ்சிருக்காங்க. இது ஒரு பரந்த இன்டர்நேஷனல் நெட்வொர்க் மாதிரி செயல்பட்டிருக்கு.
சரி, ஏதோ ஒரு பழைய கிறுக்கலை கண்டுபிடிச்சாங்க, அதுக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்? இந்த ஒரு சின்ன ஆதாரம் பழங்கால உலகத்தை பத்தி நாம வச்சிருந்த மொத்த கருத்தையும் எப்படி தலைகீழா மாத்துதுன்னு பார்க்கலாமா?
இதுக்கு முன்னாடி நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்? இந்தியர்கள் செங்கடல் துறைமுகங்கள் வரைக்கும் மட்டும்தான் போயிட்டு வந்தாங்கன்னு. ஆனா இந்த கண்டுபிடிப்பு என்ன சொல்லுது? இல்ல, அவங்க Egypt டுக்கு உள்ள நைல் நதி பகுதி வரைக்கும் போயிருக்காங்க. அவங்க வெறும் வியாபாரம் செய்ய மட்டும் போகல, அந்த இடத்தோட கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கவும் சுத்தி பார்க்கவும் போயிருக்காங்க. சுருக்கமா சொன்னா அவங்க வெறும் வியாபாரிகளே இல்ல, நம்மள மாதிரி ஆர்வமுள்ள பயணிகள். ஆக கடைசியா இது வெறும் Egypt பத்தின கதையோ இல்ல இந்தியா பத்தின கதையோ மட்டும் இல்ல, இது பழங்கால உலகம் ஒன்னோடு ஒண்ணு எவ்வளவு ஆழமா இணைக்கப்பட்டிருந்தது அப்படின்றதுக்கான கதை. கடல் வழிகளும் வியாபாரமும் மனுஷனோட தீராத ஆர்வமும் தான் கண்டங்களை கடந்து இப்படி ஒரு பெரிய பாலத்தையே கட்டியிருக்கு.
இப்ப யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழர் விட்டுட்டு போன சின்ன கிறுக்கலே இவ்ளோ பெரிய கதைய நமக்கு சொல்லுதுன்னா, இன்னும் நாம கண்டுபிடிக்காம மண்ணுக்கடியில மறைஞ்சிருக்கிற ரகசியங்கள் நம்மளோட கடந்த காலத்தை பத்தி இன்னும் என்னென்ன ஆச்சரியங்களையெல்லாம் சொல்ல காத்திருக்கோ.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கேனும் காணோம் என்று மகாகவி பாரதியார் கூறிச் சென்றிருந்தார். உண்மையிலேயே எம்முடைய மொழி எவ்வளவு தொன்மையானது, எவ்வளவு இனிமையானது, அது எங்கெல்லாம் பரவிச் சென்றிருக்கின்றது என்று அறிகின்ற போது உண்மையிலேயே புலகாங்கிதம் அடைகின்றேன். இதுவரையிலே நீங்கள் என்னுடைய Globe Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.